ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சில பர்சனல் காரணத்தினால ஒரு மாதமாக என்னோடய சேனலில் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இனிமேல் என்னோடய சேனலில் தொடர்ந்து வீடியோ வரும், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவில் கிச்சனை எப்படி ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாங்கிறத பற்றி 6 டிப்ஸ் சொல்லியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம ஒரு ஒரு டிப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப், நம்ம கிச்சனில் மளிகை சாமான் போட்டு வச்சுருக்கிற பாக்ஸுங்கெல்லாம் நான் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறேன்றதை பற்றி தான் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். இப்போ நான் என்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே ஸ்டீல் பாக்ஸ் தான் இருக்கும், இல்லைனா கிளாஸ் பாட்டில்ஸ் இருக்கும். மளிகை சாமான் பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே பாக்ஸில் கவரோடு தான் வச்சுருப்பேன். எதுக்காகன்னா சடனாக நம்ம பாக்ஸ் கழுவணுன்னாக்கா அது உள்ளே இருக்கிற கவரை எடுத்து வச்சுட்டு ஈஸியாக நம்ம பாக்ஸை கழுவிக்கலாம். இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டீல் பாக்ஸில் டைரெக்டாக நம்ம ஸ்டோர் பண்ணும்போது சில்னஸ் சீக்கிரமாக ஏறி பூச்சி வைக்க வாய்ப்பு இருக்குது. சரி வாங்க இப்போ பாக்ஸ் க்ளீன் பண்ணலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மைக்ரோ ஃபைபர் டவல் தான் எடுத்திருக்கேன். இந்த டவலில் ஒரு மூலையில் நான் ஈரம் பண்ணிக்கிட்டு அதில் வந்து நான் விம் லிக்விடை கொஞ்சமாக லைட்டாக ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன். இந்த டவல் வச்சு நான் ஒவ்வொரு பாக்ஸாக நான் சோப்பு தண்ணியில் நான் தொடச்சி எடுக்கிறேன். தொடச்சி முடித்த பிறகு அடுத்த கார்னர் வந்து நான் வெறும் தண்ணியில் தான் நான் ஈரம் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பாக்ஸ் மேலே இருக்கிற சோப்பெல்லாம் இந்த துணியில் தொடச்சி எடுத்துடலாம். ரெண்டு டவலாக யூஸ் பண்ணுறதுக்கு பதில் நான் ஒரே ஒரு டவல்லையே ஒரு பக்கம் சோப்பு தண்ணியும் இன்னொரு பக்கம் நார்மல் தண்ணியிலையுமே டவலை நினச்சி நான் பாக்ஸுங்களை துடைக்கிறேன். கிளாஸ் பாட்டில்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா நான் இதே மெத்தடு தான் ஃபாலோ பண்ணுறேன். அதுக்காக நான் பாக்ஸ் கழுவுறதே இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. எந்த பாக்ஸில் மளிகை சாமான் ஃபுல்லாக காலி ஆகுதோ அந்த பாக்ஸை உள்ளவும் வெளியவும் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு நான் மறுபடியும் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். பிளாஸ்டிக் பாக்ஸாக இருந்தாக்கா கழுவுனா தான் நல்லாயிருக்கும். ஆனால் உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கழுவுன பிறகு இருக்கிற பளபளப்பை விட இந்த மாதிரி சோப்பு தண்ணியில் தொடச்சி எடுக்கும் போது அதோட பளபளப்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். செகண்ட் டிப், சிம்னி எப்படி வாஷ் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஒரு பெரிய டப்பில் சிம்னியோட மெஷ் முழுகிற அளவுக்கு நல்லா காய வச்ச சுடு தண்ணி அதில் ஊற்றிட்டு காஸ்டிக் சோடாவும் அதில் போட்டுக்கலாம்.
இப்போ நான் அந்த ரெண்டு மெஷ்ஷும் இந்த நான் காஸ்டிக் சோடா இருக்கிற தண்ணியில் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு பார்த்தீங்கன்னாக்கா டப்பை வந்து இந்த பக்கம் அந்த பக்கத்துக்கும் நான் ஷேக் பண்ணி விடுறேன். ஷேக் பண்ணும்போதே பாருங்கள் அதில் இருக்கிற எண்ணெய்லாம் எப்படி வெளியே வருதுன்னு. 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் இந்த டப்பை ஷேக் பண்ணிக்கிட்டே இருங்க. மொத்தமாக அரை மணி நேரம் இந்த தண்ணியில் ஊறினா போதும், மொத்த எண்ணெய் பிசுக்குமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மெஷ்ஷை எடுத்து நம்ம ப்ளைன் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கலாம். இன்னொரு தடவை விம் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்னி வாங்கும் போது நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெஷ்ஷு தான். இந்த மெஷ்ஷை வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருக்கிறத பார்த்து வாங்குங்க, அலுமினியம் மெஷ் வாங்காதீங்க. ஏன்னா இது காஸ்டிக் சோடாக்கு சூட்டபிள் கிடையாது, டேமேஜ் ஆகிடும். இப்போ பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சி. மெஷ்ஷும் பார்த்தீங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்குது. இப்போ நான் மெஷ்ஷு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மற்ற இடத்தெல்லாம் நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னா, ஸ்பாஞ்சில் நான் விம் லிக்விடை ஸ்ப்ரே பண்ணி மொத்தம் நீட்டாக நான் தொடச்சி எடுத்துக்கிறேன். அப்போ வந்து எல்லாமே க்ளீன் ஆகிடும். ஃபினிஷிங் டச் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பில் கோகோனட் ஆயில் எடுத்துக்கிட்டு அதை துணியில் நனைச்சி சிம்னி ஃபுல்லாகவுமே நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா போதும், அப்படியே பளபளன்னு புதுசு மாதிரி சிம்னி இருக்கும். டெய்லி சமைச்சு முடித்த பிறகு 2 டிப் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா சமைச்சு முடித்த பிறகு ஆட்டோ க்ளீன் ஆன் பண்ணிவிடுங்க. அப்போ வந்து எண்ணெய் பிசுக்கெல்லாம் மெல்ட் ஆகி அந்த கப்பில் கலெக்ட் ஆகிடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கோகோனட் ஆயில் நனைச்ச துணியை இந்த மெஷ்ஷு சுற்றி எல்லாம் தொடச்சி விட்டிங்கனாலே போதும், அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து அதிகமாக அதில் மெஷ்ஷில் சேராது.
லைட் ஆஃப் பண்ணிட்டேன்.
டிப் நம்பர் 3, இப்போ ஸ்டவ் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். சிம்னி மாதிரியே தான் இதுக்கும். நான் ஒரு பாத்திரத்தில் சுடுதண்ணி வச்சு ஒரு டப்பில் நான் ஊற்றிக்கிறேன். இந்த டப்பில் பார்த்தீங்கன்னாக்கா வினிகரு, ஒரு லெமனு, பேக்கிங் சோடா இது எல்லாமே போட்டுட்டு இந்த பர்னர் எல்லாத்தையுமே கழட்டி நான் இதில் போட்டுக்கிறேன். இந்த பர்னர் எல்லாம் அப்படியே அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எடுத்து நம்ம சோப் போட்டு தேய்க்கலாம்.
பர்னரை நீங்கள் அப்படியே எடுத்து தேய்ச்சிங்கன்னா அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து தேய்க்க வேண்டியிருக்கும். நீங்கள் இப்படி சுடுதண்ணியில் லெமனு, பேக்கிங் சோடா இதெல்லாமே போட்டு நீங்கள் ஊற வச்சு தேய்க்கும் போது அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து தேய்க்கணுங்கிற அவசியமே இல்லை. லைட்டாக ப்ரெஷர் கொடுத்து தேய்ச்சாலே போதும், நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ என்னோடய ஸ்டவ்வில் பாருங்கள், பர்னர் ஃபிக்ஸ் பண்ணுற இடத்துல நிறைய கேப் இருக்குது. இதில் நிறைய டஸ்ட்டும் இருக்கும். இந்த டஸ்ட்டை நான் எடுக்காமல் விட்டுட்டாக்கா ஸ்டவ் சரியாகவே எரியாது. அதனால் நான் ஒரு ஸ்பூனை வச்சு இந்த டஸ்ட்டெல்லாம் சுரண்டி நான் எடுத்துக்கிறேன். கடைசியாக சோப் போட்டு நீட்டாக ஸ்டவ்வை தொடச்சி முடிச்சுட்டு பர்னர் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், ஸ்டவ் க்ளீனிங் வேலை முடிஞ்சது. இப்போ க்ளீன் பண்ண பிறகு எப்படி இருக்குது பாருங்கள். வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஸ்டவ்வோட லைஃப் ரொம்ப நாளைக்கு வரும். நாலாவது டிப் பார்க்கலாம். கிரானைட் மேலே எப்போவுமே சூடான குக்கரோ கடாயோ வைக்காதீங்க. கிரானைட் டல் ஆகிடும். எப்போவுமே நீங்கள் வைக்கும் போது ஒரு ஸ்டாண்டோ இல்லை மேட்டோ போட்டு வைங்க. இப்போ அஞ்சாவது டிப் பார்க்கலாம். இப்போ மளிகை சாமான் பாருங்கள். இது எல்லாமே நான் ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுற மளிகை சாமான். இதில் எப்படியும் ஒரு 15 ஐட்டம் இருக்கும். இந்த ஐட்டமெல்லாம் நான் தனித்தனியாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சேன்னா அந்த பாக்ஸை நான் கழுவி க்ளீன் பண்ணுறது எனக்கு பெரிய வேலையாக இருக்கும். அதனால் எல்லாத்தையும் இந்த மாதிரி பேக்கெட் பேக்கெட்டாக ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு மூடி வச்சுட்டேன்னாக்கா கிச்சனில் இடமும் சேவ் ஆகும், என்னோடய வேலையும் ஈஸியாகிடும். ஆறாவது டிப் பார்க்கலாம். நம்ம சமைக்கும் போது நம்ம காய்கறி கட் பண்ணுற வேஸ்டெல்லாம் டைரெக்டாக கிரானைட் மேலே போடாமல் இந்த மாதிரி ஒரு முறமோ இல்லை பாக்ஸ்லேயோ போட்டாக்கா அந்த சமைக்கிற இடமும் ரொம்ப சுத்தமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காய்கறி வேஸ்ட்டுங்களெல்லாம் நம்ம குப்பையில் போடாமல் நம்ம வீட்லேயே மக்க வச்சு நம்ம செடிகளுக்கு நாமளே உரம் தயாரிக்கலாம். இது பற்றின விரிவான வீடியோ வேணும்னா சொல்லுங்கள். இது நான் ஒரு தனி வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். கடைசியாக ரொம்ப முக்கியமான டிப், சிங்க்கு கீழே இருக்கிற கேபினெட்டில் ஒரு டோர் டே டைமில் திறந்து வைங்க. அப்போ தான் வந்து ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ஏரியேஷன் இருக்கும், அந்த ஸ்மெல்லெல்லாம் வராது. நைட் தூங்கும் போது நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த modular kitchen பற்றின ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மேலே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரம் மஞ்சு.